சரிங்களா? அதே மாதிரியே நபிகள் நாயகம் பிறந்தது மக்காவிலாக இருந்தாலும் அவர் மரணித்தது மதீனாவில் தான். ஸோ மக்காவுக்கு போன எல்லாருமே மதீனாவிற்கும் போய் முகமது நபி அவர்களினுடைய அடங்கப்பட்ட இடத்தை பார்ப்பது எல்லா இஸ்லாமியர்களுக்கும் பிடித்த ஒன்று. அதற்காகத்தான் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு புறப்பட்டு இருக்காங்க. என்ன தவறு நடந்ததுன்னு சத்தியமா தெரியல. அது ஒரு இரவு நேரமாக இருந்திருக்கிறது. அந்த நேரத்துல 45 பயணிகளுமே தூங்கியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு டிரைவர் தூங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன பையன் மட்டும் முன்னாடி போய் உட்கார்ந்ததா சொல்லப்படுது. அந்த பையன் வந்துட்டு சம்பவம் நடக்கிறத நேருக்கு நேரா பாக்குறான் இல்லையா, உடனடியா வந்துட்டு தப்பிச்சு ஓடுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கான். அப்படி ஓடும் பட்சத்துல அவனுடைய கையில மட்டும் லைட்டா தீக்காயம் அப்படின்னு சொன்னாங்க. மத்தபடி அவன் பொழைச்சுக்கிட்டான். அவனை தவிர மற்றவர்கள் எல்லாரும் இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஆனா தீக்கு இரையானது 45 உடல்கள் அல்ல, இந்திய சகோதர சகோதரிகள் என்கின்ற எண்ணம் முதலில் நமக்கு வர வேண்டும். எப்படி போல இப்படி ஒரு கமெண்ட்டை நம்மளால பார்க்க முடியுது, பார்த்துட்டு கடந்து போக முடியுதுங்கிறது தான் எனக்கு தெரியல. சில கமெண்ட்ஸை நான் பார்த்துட்டு ரொம்ப துடிச்சு போயிட்டேன். இத்தனை வருட கால ஆட்சியில இதைதான் ஒரு கட்சி தன்னுடைய வாழ்நாள் சாதனையாக செய்து வருகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதை யார் என்று சொல்லி நான் இந்த இடத்துல இறந்து போன உயிர்களுக்கு மத்தியில அரசியல் செய்ய விரும்பவில்லை. ஆனா வெக்கத்தை விட்டு சொல்கிறேன், இந்த இடத்துல கூட அரசியல் செய்யறவனுடைய பொறுப்பு எப்படி இருக்கும், எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். என்ன பேசுறோம் அப்படிங்கிறது கூட தெரியாம என்னென்னமோ பேசிட்டு வராங்க. இதெல்லாம் நியாயமாங்க? யோசிச்சு பாருங்க. அதுல